Welcome to BQ World. வேதவினா விடைகள். மத்தேயு அதிகாரம் 15. முன்னோர்களின் பாரம்பரியத்தை யார் மீறுகிறார்கள் என்று வேத பாரகரும் பரிசேயரும் இயேசுவிடம் கூறினர். சீஷர்கள். யாரை கனம் பண்ண வேண்டும்? தகப்பனையும் தாயையும். யார் கொல்லப்பட வேண்டும்? தகப்பனையும் தாயையும் நிந்திக்கிறவன். தேவனுடைய கற்பனையை அவமாக்கினது யார்? வேத பாரகர், பரிசேயர். வாயினால் இயேசுவிடம் சேர்ந்து உதடுகளினால் கனம் பண்ணுகிறது யார்? ஜனங்கள். மனுஷருடைய கற்பனைகளை உபதேசங்களாக போதித்து வீணாய் எனக்கு ஆராதனை செய்கிறார்கள் என்றுரைத்த தீர்க்கதரிசி யார்? ஏசாயா. எது மனுஷனை தீட்டுப்படுத்தும்? வாயிலிருந்து புறப்படுவது. யார் நடாத நாற்று வேரோடே பிடுங்கப்படும்? பரமபிதா. வாயிலிருந்து புறப்படுகிறவைகள் எங்கிருந்து புறப்பட்டு வரும்? இருதயம். இருதயத்திலிருந்து புறப்படுபவை எவை? பொல்லாத சிந்தனை, கொலைபாதகம், விபச்சாரம், வேசித்தனம், களவு, பொய்சாட்சி, தூஷணம். பொல்லாத சிந்தனை எங்கிருந்து புறப்படுகிறது? இருதயத்திலிருந்து. கொலைபாதகம் எங்கிருந்து புறப்படுகிறது? இருதயத்திலிருந்து. விபச்சாரம், வேசித்தனம் எங்கிருந்து புறப்படுகிறது? இருதயத்திலிருந்து. களவு, பொய்சாட்சி, தூஷணம் எங்கிருந்து புறப்படுகிறது? இருதயத்திலிருந்து. எது மனுஷனை தீட்டுப்படுத்தாது? கை கழுவாமல் சாப்பிடுகிறது.
தீரு சீதோன் பட்டணங்களின் திசைக்கு சென்றது யார்? இயேசு. ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும் என்று இயேசுவை கூப்பிட்டது யார்? கானானிய ஸ்திரீ. பிசாசினால் கொடிய வேதனைப்பட்டது யார்? கானானிய ஸ்திரீயின் மகள். பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து யாருக்கு போடுகிறது நல்லதல்ல? நாய்க்குட்டிகளுக்கு. எஜமான் மேஜையிலிருந்து விழும் துணிக்கைகளை தின்பது எது? நாய்க்குட்டிகள். உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆகக்கடவது என்று இயேசு யாரிடம் கூறினார்? கானானிய ஸ்திரீயிடம். கலிலேயா கடலருகே இயேசு யாரை சொஸ்தமாக்கினார்? சப்பாணிகள், குருடர், ஊமையர், ஊனர். இஸ்ரவேலின் தேவனை மகிமைப்படுத்தினது யார்? ஜனங்கள். இயேசு யாருக்காக பரிதபித்தார்? ஜனங்களுக்காக. சீசர்களிடம் எத்தனை அப்பங்கள் இருந்தது? 7. சாப்பிட்டு மீதியான துணிக்கைகளை எத்தனை கூடை நிறைய எடுத்தார்கள்? 7. சாப்பிட்ட புருஷர்கள் எத்தனை பேர்? 4000. படவில் ஏறி இயேசு எங்கு சென்றார்? மக்தலாவின் எல்லைகளில். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், Subscribe செய்யவும். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கலாம்.